அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Zaminas kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா எக் பொடி மாஸ் தான் பண்ண போகிறோம். ரெண்டு எக் வச்சு பண்ண போகிறோம். ரெண்டு எக்கு, அதுக்கு தேவையான பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், ஸ்லைஸ் பண்ணி. கொரியாண்டர் லீவ்ஸ் இருக்குது, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று டேஸ்ட்டுக்கு தகுந்தது, நம்ம எவ்வளோ காரம் சாப்பிடுவோமோ அதுக்கு தகுந்தது. அடுத்தது வந்து மிளகாத்தூள் மிளகாத்தூள் உப்பு, ம மஞ்சள் தூள், இது எல்லாமே வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போ செய்யலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எவ்வளோ முட்டை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டு பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். லைட்டாக அது எண்ணெயில் பொரிஞ்சதும் ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு ஆனியன் வந்து இந்த கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ வந்துட்டு பாருங்க, இந்த வெங்காயத்தோட கலர் வந்து லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு, கண்ணாடி பதத்துக்கும் வந்திருக்கு. இப்போ இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம்னா மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு, நம்ம எவ்வளோ சமைக்கிறோமோ, எவ்வளோ முட்டை ஆட் பண்றோமோ அதுக்கு தேவையான அளவு. கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லா வணக்கிக்கணும். கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கினதுக்கப்புறம் எக் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அதான் எக் வந்து எத்தனை முட்டை எடுத்துக்கிறோமோ அத்தனை முட்டைக்கு தகுந்தாப்புல இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நான் காமிக்கிறதுக்கு வந்து ரெண்டு எக்குக்கான அளவு. இப்போ எக் போட்டாச்சு, நல்லா வதக்கணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற டைம்ல வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான எக் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செஞ்சிடலாம். கோகனட் ஆயில் யூஸ் பண்ணால் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பேச்சுலர்ஸ்க்கு ஈஸியான ரெசிபி கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வீட்டில் சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு அழகான சமையல் ரெசிபியோட சந்திக்கலாம். Thank you.